மகாபாரதத்தோட வில்லன் துரியோதனனுக்கு ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கேரளால இருக்கக்கூடிய பொருவழி அப்படிங்கிற கிராமத்துல மலநாடா கோவில் துரியோதனனுக்காக கட்டப்பட்டது. பஞ்ச பாண்டவர்கள் பதிமூணு வருஷம் வனவாசத்துக்கு போறாங்க. ஆனா பதிமூணு வருஷத்துல பன்னெண்டு வருஷம் அவங்க பாண்டவர்களா வாழலாம். கடைசி ஒரு வருஷம் அவங்க மறைந்து வாழணும். அந்த ஒரு வருஷத்துல யாராவது அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா மீண்டும் அவங்க பதிமூணு வருஷம் வனவாசம் போகணுங்கிற ஒரு நிலைப்பாட்டோட வனவாசத்துல இருக்காங்க. அந்த ஒரு வருஷத்துல அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள தேடிக்கிட்டு துரியோதனன் வராரு. அப்ப கேரளால இருக்கக்கூடிய இந்த கிராமத்துக்கு வரப்போ ரொம்ப தாகமா இருக்கே அப்படின்னு சொல்லி குறவர் ஜாதியை சேர்ந்த ஒரு பாட்டி கிட்ட கல்லு வாங்கி குடிக்கிறாரு. அந்த பாட்டி கல்லை வித்ததுக்கு அப்புறமா தான் வந்திருக்கிறது அரசகுமாரன்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே தான் தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்போ துரியோதனன் ஒரு புன்னகையோட சொல்றாரு, பசிக்கும் தாகத்துக்கும் ஏதுங்க ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை போக்கணுங்கிறதுக்காக ஒரு கோவிலை கட்டி அவங்க ஜாதியை சேர்ந்தவங்களே அங்க பூசை செய்யவும் நியமிக்கிறாரு. இதனால அந்த மக்கள் துரியோதனன் மேல பற்று கொண்டு துரியோதனனுக்காக மலநாடா கோவில் அப்படிங்கிற இந்த கோவிலை கட்டுறாங்க. குறவர் ஜாதியை சேர்ந்தவங்களே அங்க பூசைக்கும் நியமிக்கப்படுறாங்க. அந்த கோவில்ல எந்தவித கடவுள் சிலைகளும் இல்லாம துரியோதனன் தவம் செய்த அந்த இடத்துல இன்னும் துரியோதனன் இருக்கிறதா நினைச்சு அந்த இடத்தையே மையமா கொண்டு இன்னைக்கும் மக்கள் அங்க பூஜை சேர்ந்து வழிபட்டுட்டு வராங்க. இந்த மாதிரி இன்னும் நீங்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.